சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு மொட்டை மாடியில் நிற்கும் பொழுதோ அல்லது ரோட்டில் போய்கிட்டு இருக்கும் பொழுதோ காகம் நம் தலையில அடித்து விட்டு சென்று விடும், தட்டிட்டு போயிடும். இதை சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல சகுனம் என்றும் சிலர் தீய சகுனம் என்றும் கருதக்கூடிய நிலை உண்டு. முன்னோர்களை குறிக்கக்கூடிய காகம் தலையில தட்டி விட்டு சென்று போவது நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தாது, கவலை கொள்ள வேண்டாம். காகம் பார்த்தீங்கன்னா புத்திசாலியான பறவை. சில சமயம் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அல்லது தான் குஞ்சு பொரிச்சிருக்கும் அந்த குஞ்சை பாதுகாப்பதற்காகவும் தெரியாதனமாக இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிடும். சில சமயம் விளையாட்டா கூட சில பறவைகள் சில காகங்கள் செய்வது உண்டு. அதனால காகம் தலையில தட்டியது தீய சகுனம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சப்போஸ் தீய சகுனம்னு உங்க மனசுல தோன்றிடுச்சு அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் தலையில தட்டுன மறுநாள் காலையில தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து தலைக்கு குளித்து விட்டு அருகே வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய சனி பகவான் சன்னதியில எள் தீபம் போட்டு சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்து விட்டு வந்தால் போதுமானது. எந்த விதமான தீய பலன்களும் நடக்காது.